ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அமேசான் காடுகளை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா அமேசான் காடை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. நீ என்னடா புதுசாக பேச போகிறேன்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அமேசான் காடுகளில் 3000 வருஷம் பழமையான ஒரு நகரத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த காடு வந்து எவ்வளோ பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய ஒரு அடர்ந்த காடு. இது எங்க இருக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பிரேசில்ல இது இருக்கு. பிரேசில் மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற சில நாடுகளையும் சேர்ந்து தான் வந்து இந்த அமேசான் காடுகள் இருக்கு. எத்தனையோ சதுர கிலோமீட்டர் இருக்கிற இந்த காடுகளுக்குள்ளார நிறைய எக்கச்சக்கமான உயிரினங்கள் வந்து வாழ்றதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த குறிப்பிட்ட city வந்து இருக்கிறதா வந்து இப்போ ரீசெண்டா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆய்வாளர்கள் சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்க இது வரைக்கும் பார்க்காத மிக pazhamaiyaana nagaram இதுதான். இங்க வந்து வாழ்ற ஜனங்க பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு ஒரு இடம், அப்புறம் வந்து தங்கறதுக்கு ஒரு இடம், வேட்டையாடுறதுக்கு ஒரு இடம், இப்படின்னு தனித்தனியா இடத்த வந்து இவங்க வந்து ஒரு குழுவா அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து ஒரு டீமா வந்து வாழ்ந்துருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரோடு வந்து போட்டிருக்கிறதா சொல்றாங்க. அதாவது 1-2 கிலோமீட்டர் இல்லைங்க, 25 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வந்து ரோடு வந்து இவங்களே போட்டிருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நிறைய வந்து மணல் மேடுகளா அந்த மேப்ல தெரியுதுன்னு சொல்றாங்க. எதை வச்சு இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா லைடார்னு சொல்லிட்டு ஒளியை வச்சு நம்ம வந்து அந்த ஒரு பூமியில இருக்கிற ஒரு பொருளை வந்து கேப்சர் பண்றது. 3D பிரிண்டிங்காக வந்து இது வந்து பிரிண்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வந்து நார்மல் பிரிண்ட் வரும், 3D print வரும். கலரில் வந்து நம்ம வந்து அதை கேப்சர் பண்ணி அந்த இமேஜை வந்து நம்ம 3Dயாக மாற்றி ஒரு இதாக பார்க்க முடியும். ஒரு இமேஜை நான் போடுறேன், அந்த இமேஜை நீங்கள் பாருங்கள். அதுதான் வந்து இவங்க கண்டுபிடிச்சிருக்கிற முக்கியமான ஒரு city. இந்த நகரத்தை வந்து இவ்வளோ பழமையானதுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இது வந்து இவங்க இது வரைக்கும் பார்க்காத ஏற்கனவே வந்து ஒரு இடத்துல வந்து பார்த்துருக்காங்க. அந்த இடத்த விட இது அதை விட ரொம்ப பழமையானது. 3000 வருஷத்துக்கு முன்னாடி பழமையானதுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பிரமிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த காலத்தில் வந்து இவ்வளோ நாகரிகமாக வாழ்ந்துருக்காங்க அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்த pazhamaiyaana nagaram அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பக்கத்தில் எரிமலை வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. பக்கத்தில் எரிமலை இருந்தாலும் கூட எப்போ வந்து எரிமலை வெடிக்கும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து அந்த மாதிரி எரிமலை குமுறிக்கிட்டு எப்போ வேணால் வெடிக்கிறங்கிற ஆபத்து இருந்தாலும் கூட பக்கத்துலேயே city இது இருக்குது. ஆனால் செழிப்பாக இருக்குது. அது வந்து செழிப்பான இடமா இருந்திருக்குது. அதனால் ஜனங்க வந்து அந்த இடத்த செலக்ட் பண்ணிவிட்டு அங்கே அனிமல்ஸு இந்த மாதிரி ஆபத்து வந்து அதிகமான இல்லாத இடமா இருக்க மாட்டிருக்கு. ஸோ அதனால தான் வந்து அந்த இடத்த செலக்ட் பண்ணி அவங்க வந்து வாழ்ந்துருக்கிறாங்க.
எப்படியும் வந்து ஒரு 1000 பேர் வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம 1000 பேரும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, அதுக்கு அதிகமாக கூட இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அமேசான் காடுகளில் எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ரொம்பவே பயமாக இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷனை வந்து எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைடாருங்கிற ஒரு டெக்னிக்கை அந்த யூஸ் பண்ணி 2015லேயே வந்து இதை ஆராய்ச்சி பண்ணி பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனால் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இது வந்து உண்மையாக இருக்குதா இல்லையாங்கிறத ஃபுல்லாக ஆராய்ஞ்சு பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து லேட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து உண்மை தான், இது வந்து பொய் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil channel subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.